ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சூர்யா வந்து அகைன் அந்த பாப்பா கிட்ட பேசி பார்க்குறாங்க. ஆன்ட்டிக்கு இந்த டாய் கொடுங்க, அது வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருக்கலாம்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன உப்பு மூட்டை தூக்கிட்டு போங்கன்னு சொல்கிறாங்க. சூர்யாவும் அந்த பாப்பாவை உப்பு மூட்டை தூக்கிட்டு போகிறாங்க. மகா வந்து பபுள்ஸோட விளையாண்டுட்டு இருக்காங்க. சூர்யா வந்து மகா கிட்ட சொல்கிறாங்க, இப்போதான் மனசு லேசாக இருந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு, பணம் இல்லைனாலும் சந்தோஷமா இருக்க முடியும்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. வீட்டில் காட்டுறாங்க, எல்லாருமே மகா மேலே வந்து திருட்டு பழி போடுறாங்க. ராஜலட்சுமி வந்து எதுவும் தெரியாமல் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஐஸ்வர்யா அந்த பிளேஸ்க்கு வராங்க. என்னாச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. மகா மேலே எல்லாருமே திருட்டு பழி போடுறாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. மகா என்கிட்ட தான் காசு கொடுத்துட்டு போனான்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்து காசு எடுத்துட்டு வராங்க. சாவி எங்கேயோ வச்சேன் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜலட்சுமி சொல்கிறாங்க. சித்ராவும் அனாமிகாவும் ஷாக் ஆறாங்க. காசு எப்படி இங்கே வந்துச்சு, சாவி ஐஸ்வர்யா எடுத்தேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மகா வந்து சூர்யா கிட்ட எனக்கு சுண்டல் வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த சுண்டல் கடை கிட்ட வராங்க. ஓனர் வந்து வேலை செய்கிற பையனை காணும், ஃபோன் பேச போறான்ட்டு போனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ஓகே, அது வரைக்கும் நான் சுண்டல் எல்லாருக்குமே போட்டு தரேன், எனக்கு ஒரு சுண்டல் கொடுப்பீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சூர்யா வந்து எல்லாருக்குமே சுண்டல்லாம் செஞ்சு கொடுக்குறாரு. உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோப்பா, வேலை செய்கிற பையன் வந்துட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. சூர்யா எனக்கு 2 சுண்டல் போதும்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வராங்க. மகா வந்து சந்தோஷப்படுறாங்க. சூர்யா வந்து சொல்றாரு, உன்கிட்ட போட்ட பெட்ல நான் தோத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மகாவோட கண்ணை வந்து கட்டி விடுறாரு. மகாவோட வீட்டுக்கு கூப்பிட்டு வராரு. மகா ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்றாங்க. சூர்யா வந்து மகாவோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாங்க. மகாவோட ஃபேமிலி மெம்பர்ஸும் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. Thank you.